மீனவ உறவுகளுக்கு வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக தமிழகத்தில் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பளித்துள்ளார்கள். அதே போன்று பாண்டிச்சேரியில் ஒரு மீனவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பளித்துள்ளார்கள். இதற்கு தேசிய மீனவர் கட்சி சார்பாக நன்றியையும் ஆதரவையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா அவர்களை சந்தித்து நான் தெரிவிச்சிருக்கோம். எதன் அடிப்படையில் இந்த ஆதரவை தெரிவி தெரிவிச்சிருக்கோன்றதை இதில் விளக்கம் கொடுக்குறோம். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த மீனவ சமுதாயத்திற்கு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம்ன்றது எட்டாக்கனியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேருந்து அறநூறு பேர் வந்து பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தவர் மட்டும்தான் மீனவர். அதுவும் அதிமுகவில் அம்மா சார்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அனுப்பப்பட்டவர் ஜெயவர்தனார் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆண்டுகளில் நமக்கு அந்த பிரதிநிதித்துவம் வந்து மறுக்கப்பட்டு வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயவர்தனை கொடுத்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்தாங்க. அப்புறம் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி இரண்டு வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க தமிழகத்தில். ஒன்று தென் சென்னையில் ஜெயவர்தன் அவர்கள், அதே மாதிரி கன்னியாகுமரியில் ஐயா பசலியான் அவர்கள். அப்போ இரண்டு மீனவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் பாண்டிச்சேரியிலையும் தமிழ்வேந்தன்ற ஒரு மீனவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த மீனவர்களுக்கு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவமும் ஒரு அங்கீகாரத்தையும் பாராளுமன்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி இந்த அதிமுக முனைப்பு காட்டும்போது அவர்களுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கணும், அவங்களுக்கு ஆதரவாக இருந்து நாம் அந்த அவங்க கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளோட மீனவர்களை பாராளுமன்றத்தில் அனுப்பணும். அதற்கான வேலைகளை நாம் செஞ்சாகணும். அது நம்மளோட கடமை. அதன் அடிப்படையில் நம்ம ஆதரவு கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மீனவர்களுக்கு அரசியல் வாய்ப்புகளை அங்கீகாரத்தை பறிச்சுட்டு வருது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிகாரத்துக்கு வந்த உடனேவே இவங்க என்ன செய்றாங்க, மீனவர் அமைச்சரை வந்து மீனவர் மீனவர் அல்லாதவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அதே மாதிரி மீனவர்களை வாரிய தலைவர் பதவி அமைச்சரை வச்சுக்கிட்டாரு. இப்படி தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு அரசியல் வாய்ப்புகளை இவங்க பறிச்சாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் வந்து வாக்குகள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து வாக்குகள் வாங்கிக்கிறோம், இதை விட ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட இன்னும் இன்னும் கூட வாக்கு வாங்கிடுவோம், உங்கள் வாக்குகளை கொண்டு போய் குப்பையில் போடுங்க இல்லை கடலில் போடுங்க அப்படின்னு சொல்லி மிகவும் அவமானப்படுத்தி நம்ம மீனவர்களை வந்து கொச்சைப்படுத்தியும் இவங்க நடத்திக்கிட்டு வர்றதை இன்றைக்கி திமுக நடத்திட்டு வருது. இந்த சூழ்நிலையில் இதற்கு மாற்றாக நாமளை வந்து அவ அங்கீகரித்து நமக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்த அதிமுகவுக்கு நம்ம வாய்ப்பளிக்கணும். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாநிலங்களை உறுப்பினருக்கு ஐயா ஐயா வலம்புரிஜான் அவர்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த திமுக வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனாலும் அந்த இடத்துல வந்து வந்து திமுகவை சேர்ந்தவங்க அந் குறிப்பாக கருணாநிதி அவர்களுடைய கைக்கூலிகள் சில சதி வேலை செய்து அன்னைக்கு வந்து நம்ம வலம்புரி ஜான் ஐயாவோட வாய்ப்பை வந்து தட்டி பறிச்சிட்டாங்க, முடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக கழகம் ஆரம்பித்த உடனே அதே ஐயா வலம்புரிஜான் ஐயா அவர்களுக்கு எம்ஜிஆர் என்ன செஞ்சாங்க, நமக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ அன்றிலிருந்து இன்று வரை வந்து நாம் அதிமுக கழகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீனவ மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருது. அந்த ஆதரவு அடிப்படையில் நாம் அவங்களுக்கு செஞ்சாகணும். அதே சமயத்தில் அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் மீனவர்களுக்கு மானிய டீசலிருந்து, இலங்கை கடற்படையில் பிடிபட்டவங்களுக்கு இழப்பீடு தொகையிலிருந்து, அந்த படகுகளை கொண்டு வர்றதுலேருந்து, இந்த ஐந்து பேர் மீட்பு விஷயங்களில் வழக்காடு மன்றத்தை முழு செலவு எடுத்துக்கிட்டு இருந்து இப்போ நிறைய பட்டியலிட்டு போனோம், நிறைய உதவிகள் அந்த அம்மா மீனவ சமுதாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. அதே சமயத்தில் வந்து தி திமுக பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா கூட்டி கொடுக்கோம், ரெண்டாயிரம் ரூபா கூட்டி கொடுக்கோம் தான் சொல்கிறாங்க ஒழிய புதிய திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படலை. அதே மாதிரி மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி இதற்கான ஒரு ஆய்வு கமிட்டி ஏற் ஏற்படுத்தி சீலா ஐஏஎஸ் தலைமையில் ஒரு ஆய்வு கமிட்டி ஏற்படுத்தி அந்த ஆய்வறிக்கை கூட சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு. அடுத்த கட்டமாக அந்த அம்மா தவறுனால மேற்கொண்டு நடவடிக்கைகள் பண்ண முடியல. இந்த ஆண்டு தொடர்ச்சியாக இந்த மூன்று ஆண்டுகளாக திமுக இது குறித்து இது முறையிட்டு எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்போ திமுகவை பொறுத்தவரை மீனவர்களுக்கு எந்த நலனும் கிடைத்து விடக்கூடாது அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதே சமயத்தில் ஒட்டுமொத்த மீனவர்களை கருவறுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்குது திமுக. மத்திய அரசோட மத்திய பாஜக அரசோட கள்ள உறவு வச்சுக்கிட்டு அவங்க பல நாசகார கார்ப்பரேட் சட்டங்களை போடுறாங்க. அந்த சட்டங்களை பயன்படுத்தி கடலில் காற்றாலை போடுற திட்டங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. கடலில் மீத்தேன் எடுக்கிறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. கடலுக்குள்ளே வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக கடல் உள்ள வளங்களை ஃபுல்லாக அழிக்கிறதுக்கும் கடலில் மீனவர்கள் கால் வைக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து பல்வேறு நாசகார திட்டங்களை அனுமதிச்சிருக்கீங்க. அதே சமயத்தில் கார்ப்பரேட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அதானி துறைமுகத்துக்கு விரிவாக்கத்துக்கு நீங்கள் தான் அனுமதி கொடுக்குறீங்க. ஒவ்வொரு முறையும் ஸ்டெர்லைட் விரிவாக்கத்துக்கு நீங்கள் தான் அனுமதி கொடுக்குறீங்க. இப்படி ஒவ்வொரு கார்ப்பரேட்டுகளுக்கும் நீங்கள் ஆதரவாக நாசகார திட்டங்களுக்கு ஆதரவாக அனுமதி கொடுத்துட்டு அதை வந்து வந்து அரசியலாக்கி எங்களை வந்து முட்டாளாக்கக்கூடாது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு கூட ஐம்பது ஆண்டு ஆகுது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவை கொடுத்தீங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணியை கச்சத்தீவை கொடுத்துச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மீ மீனவர் கொல்லப்பட்டது உங்களால் தான், இந்த திமுகவால் தான் கொல்லப்பட்டது. அதையெல்லாம் நீங்கள் இன்ன வரை நீங்கள் வந்து நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஐம்பது வருடங்களாக நீங்கள் கச்சத்தீவு மீட்பேன் கச்சத்தீவு மீட்பேன் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அந்த அம்மா கச்சத்தீவு மீட்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டோடனே நீங்கள் போய் சேர்ந்துக்கிட்டீங்க. அப்போ நீங்கள் வெறும் வாய் வழி வாய் வார்த்தையாக வெறுமனே வந்து எங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துறதுக்காக திட்டமிடுறீங்க. அதற்கு நீங்கள் வந்து கத்தோலிக்க பாதிரிமார்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிற நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மீனவர்கள் கிறிஸ்தவர்களாக நீங்கள் அடையாளப்படுத்தி ஒவ்வொரு முறையும் எங்களை வந்து பலிகடா ஆக்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக மீனவர்களை புறக்கணிக்கும் திமுகவை நாங்கள் மீனவர்கள் புறக்கணிக்கிறோம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக சார்பாக மூன்று வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று வேட்பாளர்களும் மீனவர்கள் ஆதரித்து வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்து நம்மளுடைய பிரதிநிதிகளாக நாம் பாராளுமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மீனவர் பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் நீர்மட்ட உயரமாக இருக்க உயர்வாக இருக்கட்டும், நீங்கள் இலங்கை கடற்படை பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து இயற்கை சீற்ற பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் எடுத்தாலும் நாம் பாராளுமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. அப்போ பாராளுமன்றத்தில் நம்ம பிரதிநிதிகள் வேணும். அதற்கு இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த மீனவர்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என அன்புடன் உங்களை மீனவ சமுதாயத்தை அழைக்கிறேன். மீனவ வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.